செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, இந்த புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு இந்த வருடம் 2025வது வருடம் எப்படி இருக்கும் என்று இனி பார்ப்போம். புனர்பூசம் என்றாலே மீண்டும் எழுதல் என்று பொருள். அதாவது கீழே விழுந்தாலும் மீண்டும் எழக்கூடிய அந்த நட்சத்திரம்தான் புனர்பூசம். புனர்ஜென்மம் என்பது போல புனர்பூசம் மீண்டும் எழுதல் என்றுதான் பொருள். அதன்படி உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் மீண்டும் எழுந்து விடுவீர்கள் என்றுதான் ஐதீகம். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிலேயே சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்பொழுது ஜென்ம குரு வருகிறது. ஜென்ம குரு வந்தால் என்ன வருமோ என்று கவலைப்பட வேண்டாம். ஜென்ம குருவானவர் உங்களுக்கு தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்ய வைப்பார். அதன் மூலமாக நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்து அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் புனர்பூசம் நட்சத்திரம் அடைகின்ற இந்த ராசிக்கு 2ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே அப்பொழுது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருட ஆரம்பத்தில் கூட குருபகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருப்பது குடும்பத்தில் சுப விரயங்கள் நடக்கும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகளை செய்யலாம், அது நன்றாக நடக்கும். அடுத்து புனர்பூசத்திலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமும் 9ஆம் இடமும், 10ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் மே 18ஆம் தேதி பிறகு 9ஆம் இடம் செல்கிறார். அதே போலவே 4ஆம் இடம் இருக்கின்ற கேது பகவான் மே 18க்கு பிறகு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் வருகிறார். ஆகவே புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு கேதுக்களுக்கும் ஓரளவு நன்மையை செய்வதாகத்தான் இருக்கிறது. அடுத்து புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் அவசியமாக தொழில்துறையிலே மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். முக்கியமாக மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு தொழில்துறையிலே இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த இடமாற்றம் என்பது அதிகமான நீர் இருக்கின்ற இடத்திற்கு அருகிலோ அல்லது ஏரிகள் அல்லது பெரிய நதிகள் இருக்கின்ற இடங்களுக்கு அருகிலோ அல்லது வெளியூர்களிலோ அல்லது வெளிநாட்டிலோ நீங்கள் வேலைவாய்ப்பை பெறுவீர்கள். அந்த வேலைவாய்ப்பு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் சனி பெயர்ச்சி கூட உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாகத்தான் இருக்கிறது. பெரிய தோஷங்கள் ஆபத்துக்கள் எதுவும் கிடையாது. இந்த வருடம் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மிதுன ராசியும், புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கடகராசியும் அமைவதனால் இரண்டிற்கும் குரு பகவான் ஓரளவு நன்மை செய்வதாகத்தான் இருக்கிறார். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குரு கடைசி காலத்தில் நன்மைகளை செய்வார். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் ஆரம்பத்திலே நன்மைகளை செய்வார் என்று தான் இருக்கிறது. ஆக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுது திருமணம் என்று பார்த்தால் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு குரு பகவான் திருவாதிரையிலே சஞ்சாரம் செய்கின்ற 15/6/2025 முதல் 11/9/2025 வரை ஓரளவு நல்ல காலம். தெய்வ சங்க யாத்திரைகளை செய்வீர்கள். அதன் பலன்களை நீங்கள் எப்பொழுது பெறுவீர்கள் என்று பார்த்தால் 18/10/2025 முதல் 4/12/2025 வரை புனர்பூசம் 4ஆவது பாதத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலத்திலே நீங்கள் செய்கின்ற பூஜைகளுக்கு நல்ல பலன்களை பெறுவீர்கள். அடுத்து புனர்பூசம் 4ஆவது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு மிருகசீர்ஷம் 1, 2 பாதங்களில் இருக்கின்ற அந்த குருபகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலமான 10/4/2025 முதல் 14/5/2025 வரை குருபலம் இருக்கிறது. ஆக புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஐப்பசி கார்த்திகையிலே, அதான் அடுத்த வருடம் ஐப்பசி கார்த்திகையிலே சுபகாரியங்கள் நடக்கும். அடுத்து புனர்பூசம் 4ஆவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே சித்திரை மாதமே சுபகாரியங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆக திருமணமாகாத புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அடுத்து தொழில்துறையில் நல்ல விருத்தி இருக்கிறது. புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அந்த தொழில் முயற்சிகளை செய்யும் போது கடன் வாங்குவதை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். கையில் இருக்கின்ற பணத்தை வைத்து நீங்கள் தொழில் முயற்சிகள் செய்யலாம். புதிதாக கடன் வாங்கி தொழில் முயற்சிகள் செய்யும் போது சிறிது எச்சரிக்கை தேவை. ஒருவேளை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவானால் அவசியம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாக்கு கேட்டுவிட்டு அதன் பிறகு கடன் வாங்கி தொழில் செய்யலாம். பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. இந்த வருடம் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரை செல்லக்கூடிய காலமான மே 14 முதல் டிசம்பர் 5 வரை அந்த நேரத்தில் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்து உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த வருடம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமும் 9ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆக சனியினுடைய பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடத்திலே தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள். ஆனால் கடன் வாங்கி செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நீங்கள் நினைத்த இடத்துல வராது, சிறிது மாற்றி இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள், நல்ல மகசூல் பெறுவார்கள். நீங்கள் எந்த பொருளை பயிரிட்டாலும், எந்த தானியத்தை பயிரிட்டாலும் அதில் அனைத்திலும் நீங்கள் லாபத்தை பெறுவீர்கள். ஆகவே விவசாயிகளுக்கு, அதுவும் முக்கியமாக புனர்பூசலை பிறந்த விவசாயிகளுக்கு நல்ல பொற்காலமான காலமாக இந்த காலம் அமைய இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெற்று ஓரளவு நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரியுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு நல்ல ஏற்றமும் புகழையும் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் அதற்கு சிறிதளவு மருத்துவம் செய்ய வேண்டியிருக்கும். அந்த குழந்தை பாக்கியம் தெய்வ பிரார்த்தனையில் பேரில் கிடைக்கும் என்றிருக்கிறது. நீங்கள் எவ்வளவு மருத்துவம் செய்தாலும் தெய்வ பிரார்த்தனை இல்லாமல் மருத்துவம் செய்தால் அதில் பலன் கிடைக்காது. ஆகவே தெய்வ பிரார்த்தனையும் செய்து மருத்துவம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கவலைப்படுவதற்கு ஒன்றும் இருக்காது. அடுத்து இந்த புனர்பூசலை பிறந்தவர்களுக்கு நல்ல நேரம் என்று பார்த்தால் இந்த வருடம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருட கடைசியிலே, அதாவது அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக நல்ல நேரம் காத்திருக்கிறது. அதற்கு முன்பாக கூட மே 14 வரை, ஜனவரி முதல் மே 14 வரை சுப செலவுகளாகும். அதுவும் ஒரு நல்ல காலம்தான். அடுத்து புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை பிறந்து மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஒரு முறை திருவள்ளூர், சென்னைக்கு அருகில் இருக்கிற திருவள்ளூர் சென்று அங்கே வீரராகவ பெருமாள், வைத்தியம் வீரராகவ பெருமாள் அந்த தரிசனம் செய்து தேங்காய் பழம் கொடுத்து புஷ்பமாலை கொடுத்து தரிசனம் செய்து விட்டால் நிச்சயமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள். புனர்பூசம் 4வது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு மதுராந்தகத்திற்கு சென்று, சென்னைக்கு அருகில் மதுராந்தகம் என்ற ஊர் அந்த செங்கல்பட்டில் இருக்கிறது. மதுராந்தகம் சென்று அங்கே ஏரிகாத்த ராமர் கோயில் இருக்கிறது. என்றால் புனர்பூசம் 4வது பாதம் என்பது ஜலராசிலே வரும். புனர்பூசத்தில் பிறந்தவர் ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராமர். அந்த ஸ்ரீராமருக்கு 1, 2, 3 பாதங்களை பிறந்தவர்கள் திருவள்ளூர் சென்று வீரராகவ பெருமாளை வணங்க வேண்டும். 4வது பாதம் என்பது ஜலராசிலே வரும். ஆகவே மதுராந்தகம் சென்று ஏரிகாத்த ராமர் கோயிலுக்கு சென்று ராமரை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். இந்த வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் 60% நன்மைகளுக்கு மேல் பெற்று நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக புனர்பூசம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கான 2025 ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.